எத்தனை பேர் சிக்கலில் மாட்டிக்கிறான். அந்த சிக்கலிருந்து வெளியே வர வழி guru தானே கொடுக்கணும். அவர் சொல்லிக் கொடுக்காம எப்படி சிக்கல் வெளியே வரும்? மாயையில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நான் மாயையில் இருக்கிறேன் சிக்கிக்கிறேன்னு தெரிஞ்சாதானே வெளியே வர்றதுக்கு. அது யார் தெரியப்படுத்தணும்?
சத்சங்கம் குரு தான்.
guru தான் தெரியப்படுத்தணும், கடவுள் தான். நான் மாயையில் இருக்கிறேன், இது மாயைன்னு முதல்ல உனக்கு தெரியலையப்பா. வடநாட்டுக்கு போகணுங்கிற பொம்மலாட்டம் இருக்குங்கிற, அது மாயைன்னு தெரியுதா? ம், இது மாயைன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் வெளியே வர வழி தெரியுதுக்கு அந்த மாயில பற்று இருக்கக்கூடாது. இதெல்லாம் guru தான் சரி பண்ண முடியுமே தவிர எல்லாரும் ஓலையிலே பொறித்தபடி உழல்கின்றாய் மனமே, தர்மசாலையிலே இருந்தாயெனில் உற்று உணர்வாய். தர்மசாலையில் இருக்க நம்ம யார் இருக்க வைக்கிறது? guru தான். நான் மாயையில இருக்கிறேன் அப்படின்னு தெரியணும். அது தெரியாது. அதே கடப்பாசாமி அவன் கடந்த காலத்தை பேசிக்கணும், எதிர்காலத்தை நினச்சிக்கணும். அப்படியே செத்து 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 ஒரு நாள் இதனால யோசிப்பான். அப்போ ஒரு guru வருவார். அப்புறம் அவர் பேச்சை கேட்காம செத்து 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 அவரையும் சாவடிச்சு அப்புறம் ஒரு நாள் அவர் பேச்சை கேட்பான்னு வச்சுக்க. தெரியணுமே மாயையில் இருக்கிறோம். மனமே தான் மாயை உருவாக்குது. மனமே மாயை, மனமே கடவுள். எது உருவாக்குச்சோ, எவன் பூட்டு செய்யறானோ அவனே சாவியும் செஞ்சிடறான். பூட்டுக்கு ஒரு ஆள், சாவிக்கு ஒரு ஆள் இல்லை. பூட்டை வாங்கிட்டு சாவியை தேடி எங்கே பார்த்தாலும் ஆள் இல்லை. பூட்டு வாங்கும்போது சாவியோடு தான் கொடுக்குறான். ஒரு சொல்யூஷன், ஒரு ப்ராப்ளம் தான் அங்கே ஒரு சொல்யூஷன் இருக்குது. மனமே தான் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி சொல்யூஷன் சொல்லுது. இவன் தெரிஞ்சுக்கணுமே மனம்னு. முதல்ல மனம்னா என்ன?
அதான் பிரைமரி கொஸ்டினே.
மனங்கிறது ஒரு கீபோர்டு, அதில் சுரங்கள்லாம் இருக்குது. டைங் எண்ணம், அது இதெல்லாம் எண்ணம், எல்லாம் சுரம். அமுக்குனா தானே வெளியே வர்றது. அந்த கீபோர்டு கரண்ட் வந்து சங்கல்ப சக்தி, கீபோர்டு மனம். அதாவது எழுந்துக்கிற ஒரு ஒரு சுரமும் ஒரு எண்ணம், அதை வாசிக்கிறது மாயை. அதிலே வயலின் கீபோர்டு ஒன்று இருக்கும். வயலினுக்கு ஒரு ஒரு சில கீஸ் இருக்கும். அது பார்த்தோம்னா வயலின் வயலின் மாதிரியே வரும். அது இவன் ஹார்மோனியம் மாதிரி நீ நாதஸ்வரம் இருக்கும் அதுலேயே, அது இவர். ஒவ்வொருத்தர் மனமும் ஒரு பேஸில் இருக்கும். கீபோர்டு காமன், எல்லாருக்கும் மனங்கிறது காமன். உள்ள வர கரண்ட் எல்லாருக்கும் சங்கல்ப சக்தி இருக்குது, சுரங்களாக இருக்குது. ஆனால் எந்த சுரத்துக்கு எது மீட்டும், எப்போ எந்த சுரம் வரும்? ரி கம கம வரும்போது டைம் மாறிடுது பாருங்க. இப்போ மணி இப்போ எட்டு ஒம்பது முப்பது, ச முப்பத்தி முப்பது அஞ்சு செகண்ட், ரீ பத்து செகண்டு, பத்தாவது செகண்ட் தான் ரீ வருது, பதினாறு பதினஞ்சாவது செகண்ட் தான் கா வருது. ஒரு ஒரு சுரமும் வடியும் போது காலம் மாறுது, காலம் மாறும்போது காட்சி மாறுது, எண்ணங்கள் மாறுது, செயல் மாறுது. நான் சொல்றது புரியுதா? இது கொஞ்சம் கீழே அப்சர்வ் பண்ணணும். அந்த ஒரு ஒரு எண்ணம் ஒரு காலத்துல தான் வெளியே வரும், அடுத்த எண்ணம் இன்னொரு காலத்தில் வரும். உனக்கு வரிசையாக வர மாதிரி தெரியும், ஆனால் இடையில கேப் இருக்குது. ஸோ மனங்கிறது ஒரு கீபோர்டு. அவருக்கு வயலின் கீபோர்டு, வயலின் வாசிச்சா வரும் அவர் கீபோர்டில், அவர் மற்ற வாசிச்சவருக்கு வராது. உனக்கு ஃப்ளூட் வாசிச்சா உன் கீபோர்டில் வரும். ஆனால் எல்லாமே கீபோர்டு இருக்குது. இங்கே அத்தனை பேருடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஒரு கீபோர்டு இருக்குது.
எல்லாருக்கும் அதே கீபோர்டு தான் கொடுக்குறாங்க. இப்போ ஃப்ளூட் கற்றுக்கினவன் அந்த கீபோர்டில் ஃப்ளூட் தான் வாசிக்க முடியும். வேறு அவனுக்கு வாசிக்க தெரியும். மற்றது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ்லாம் போடுவானா? மற்றதில்
இருக்குது.
எல்லாருக்கும் இருக்குது. நம்ம எல்லாருமே சுத்த பிரம்மம். செம மன ஆற்றல் உள்ளவங்க அத்தனை பேரும். என்கிட்ட இருக்கிற மாதிரி சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. பூனைக்கு இருக்குது, நாய்க்கு இருக்குது, தூசிக்கு இருக்குது, துரும்புக்கு இருக்குது. அருள் பெறின் துரும்பும் ஒரு ஐந்தொழில் செய்யும். செய்யணும் அப்புறம் ரெடி இருக்குதான்னு அர்த்தம். அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு என்ன வேணும்?
அருள் அருள் வேணும்.
அருள் வேணும், கரண்ட் வேணும்.